ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. இன்னைக்கு லவ் லெசன் 011 அப்படின்ற ஒரு கதைக்குள்ள தான் வந்திருக்கோம். கதையோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஹனிமூன் கப்பிள்ஸுங்க. காந்தா பொண்ணோட பேரு, பையனோட பேரு பென்ஸு. செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கான நாள் உங்க கூட தான் இருக்க போது, நம்ம ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக இருக்க போறோம்னு ஜாலியாக பேசிட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டு இந்த கடல் சிப்பி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஏதோ ஒன்று அலை மாதிரி ஏதோ ஒன்று அடிச்சிருக்கும் போல. அப்படி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பென்ஸ் இருக்கார் இல்லையா, அவர் உள்ளே மாட்டிக்கிறாரு. அவர் வலைக்குள்ளே மாட்டிட்டு காலை தட்டி நல்லா துடுப்பு போட்டுட்டு எப்படியாவது வெளியில வரணும்ட்டு நீச்சல்லாம் போட்டு வந்துடுறாரு. மேலே வந்துட்டு பார்த்தா காந்தாவை காணவே காணா. உள்ள போறாரு, திருப்பி காந்தாவை காணான்ட்டு தேடிக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் மேலே வராரு. ஏன்னா அவரோட பொண்டாட்டி இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அவளை காணவே காணா. திடீர்னு பார்த்தா காந்தாவை காட்டுறாங்க. அவ என்னன்னா நீமோ ஃபிஷ் அடிக்க அப்படியே ஒரு பெரிய மீன் தொட்டியிலேருந்து எந்திரிச்சு வரா. பார்த்தா ஃபிஷ் அக்வாரியம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கா. ஈரம் காயாம அப்படியே சுத்தி முத்தி தாய்லாந்துல எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருக்கா. என்னங்க என்னங்க எங்கெங்க இருக்கீங்க எங்கெங்க இருக்கீங்கன்னு தேடும்போது பாத்தீங்கன்னா அவ தொலைஞ்சு போயிருப்பாள்ல, அந்த இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துக்கே இவ போயிட்டா. போயிட்டானா அவங்க புருஷன் பென்ஸ் பின்னாடியே போயிட்டு இருக்கா. ஆனா அவங்க புருஷனை தொடவே முடியல. இவ முடிவே பண்ணிட்டா நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்ட்டு. என்னடா இது, இப்பதான் ஹனிமூன் வாழ்க்கை ஆரம்பிச்சது, அதுங்களாட்டி இப்படி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு நான் இப்ப ஆவி ஆயிட்டேனான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா காந்தா. என்னை ஏன் இப்படி பண்ணீங்க கடவுளே, ஏன் என்னை எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்ட்டு அவ கேட்டுக்கிட்டே இருக்கா கடவுள்கிட்ட. ஏன்னா நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போதான் வந்து கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவளுக்கு நம்பிக்கையான ஒரு நபர் கிடைச்சிருக்காங்க. அவரை மொத்தமா பிரிச்சுட்டு எனக்காக பாவம் பண்ணியிருக்கீங்க, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா கடவுளேன்னு வானத்தை பார்த்து பயங்கரமா காந்தா திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்ப திடீர்னுட்டு உனக்கு நான் பாவம் பண்ணல, நீ உன் புருஷனை பிரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அந்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நீ இன்னொருத்தரோட வாழ்க்கையில வந்து சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அசரீரி மாதிரி ஒரு வாய்ஸ் வருது. வேற எதுவும் கிடையாது, நவீன சரஸ்வதி சபதம் மாதிரி ஒருத்தரை காட்டுறாங்க. இவன் பேரு நானு. இவன் பாக்குறதுக்கு தான் பச்சை மண்ணு பால் டப்பா மாதிரி இருப்பானா, மொரட்டு பிளே பாய், ஒரு பொண்ணை விட்டு வைக்க மாட்டான், பொண்ணுன்னு எழுதி இருந்தாலே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவனை நீ திருத்தணும், நீ திருத்தினா மட்டும்தான் பென்ஸோட நீ சேர முடியும் அப்படிலாம் சொல்ல. அதாவது நான் பொறுத்த வரைக்கும் அவனுக்கு உண்மையான லவ் கிடைக்கிற வரைக்கும் காந்தா அவளோட புருஷனோட சேர முடியாது. இதுதான் கடவுள் அவகிட்ட போட்ட டீல். ஒருவேளை நீ அவனுக்கு காதலை கொடுக்கலன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா உன்னோட காதலை அழிஞ்சு போயிடும், புரிஞ்சுக்கோ, நீ இப்படியே தான் சுத்திட்டு இருக்கணும், உனக்கு ப்ராப்பரான உயிர் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்லாம் சொல்ல. இது லவ் ஏஞ்சல் டீல் இருக்கு இல்லையா, அது மாதிரி தாங்க. கடவுள் வந்து சொடுக்கு போட்டு அவளை வந்து எங்க அனுப்பி விட்டுறாருன்னா நான் இருக்க இடத்துக்கு. எப்பவும் போல ஒரு கல்யாணம் ஆன பொண்ணோட வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அந்த பொண்ணோட புருஷனே வந்துடுறான். பயங்கரமா கைகலப்பாகிட்டு இருக்கு. அந்த ஆள் கத்திட்டு உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு என்ன பண்றாருன்னா சண்டை பெருசா போயிட்டு இருக்கு. போகும்போது கடுப்புல என்ன ஆயிடுதுன்னா, என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றியான்னு கன் எடுத்து நீட்ட காந்தா என்ன பண்றாருன்னா கண்ணை வச்சு சுட்டா போச்சே அப்படின்ட்டு அவ கையை அசைக்கிறா. அப்படியே இந்த இடமே அமைதியா உறைஞ்சு போன மாதிரி ஆயிடுது. அப்புறமா என்னடா நடக்குது இங்க அப்படின்னு கையை ஆட்டின உடனே என்னன்னா மறுபடியும் முதல் நிலைமைக்கு ஆயிருது. நான் தெரு தெருவா நடு ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கான். பாய்ஸ் படத்துல வர சித்தார்த்த மாதிரி ட்ரெஸ்ஸே இல்லாம பர்த்டே ட்ரெஸ்ல தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்பாடி தப்பிச்சாச்சுன்னு ஒரு லிஃப்ட்டுக்குள்ள வந்தா அங்க ஒரு பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட் அந்த அம்மா இருக்கு, நீங்க பாத்துறாதீங்க மேடம் ஹார்ட் அட்டாக் வந்துரும்னு சொல்ல இவன் பேசாட்டுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கான். அந்த அம்மா மயக்கத்திலேயே விழுந்துருது. அது மட்டும் இல்லாம மொட்டை மாடிக்கு போறான். போனோம்னா காந்தா இருக்கா இல்லையா, அவ வந்து இவன் எடுத்து வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாம் கொடுக்க, ட்ரெஸ் கொடுத்த புண்ணியவதி ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு, நம்ம அப்புறமா நைட்டு மீட் பண்ணிக்கலாம்னு சொல்ல அவ கடுப்பாயிட்டு பயங்கரமா காந்தா கத்தி விட்டுட்டு இருக்கா, நீ யாருனே தெரியாது போடி அப்படின்ட்டு. இவ கத்த கத்த கேட்காம அவன் என்னன்னா கடந்து போயிட்டு இருக்கான். கடந்து போகும்போது காந்தாக்கு வந்த கடுப்புல ஒரு கார் இருக்கும், அதை கண்ணாலேயே என்ன பண்ணுறானா இயக்கிறா. இயக்குறது மட்டும் இல்லாம அந்த கார் இவனை மோதுற மாதிரி வந்துட்டு போகும். சாகுராக்கி வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்னு காருக்குள்ள எட்டி பார்த்தா காருக்குள்ள யாருமே இல்ல. இவ பெரிய குரலி வித்தக்காரியா இருப்பாளாட்டிருக்குன்ட்டு அவன் பாத்துக்கிட்டே இருக்கா. அப்ப நானோட பக்கத்துல காந்தா போயிட்டு, தம்பி நீ ஒழுக்கமா இருக்கணும், உன் கை காலெல்லாம் சும்மா வச்சுட்டு கம்முன்னு இரு, ஏன்னா உனக்கு காதல் கிடைக்கிற வரைக்கும் நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ண. அவன் உறைஞ்சு போய் கேட்டுட்டு இருக்கான் பூமர் அப்படின்ட்டு. இப்போ ஒரு ஆபீஸோட அப்ரைசலை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே ஒஸ்டா கெட்டுன்னு ஒரு பொண்ணு பண்ணிருப்பா. இவளும் இந்த கதையில முக்கியமான ஒரு ஆள் தான். அது மட்டும் இல்லாம அவங்க மேலாளர் அவளை கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்த, நீ எல்லாம் எதுக்குமே லாய்க்கில்ல, சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும், இந்த வேலை இல்லைன்னா நீ எல்லாம் உன் நாய் கூட தூக்கிட்டு போகாத அளவுக்கு கேவலமான ஆளுன்னு திட்ட. இந்த பப்ளி பாய் இப்பெல்லாம் பேச பேச அவளுக்கு ரொம்பவுமே கோவம் வந்துகிட்டே இருக்கு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன கடுப்புல மூக்க உடச்சு விட்டு இவ பெசாட்டுக்கு அவ கூட இருந்த குட்டி தம்பியை கூட்டிட்டு வந்துடுறா. அப்புறம் மென்ஸை காட்டுறாங்க. இவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை காந்தா கடலோட அடிச்சுட்டு போயிருந்தா எந்தெந்த கண்டங்கள்ல எல்லாம் கரையொதுங்கி இருப்பான்றதா அவர் அப்படியே ஆன்லைன்ல பாத்துட்டு இருக்க. இமோஷனலா என்ன ஆகும்னா, காந்தாவோட சிஸ்டர் இருக்கா இல்லையா, அவ வந்திருப்பா வீட்டுக்கு. அவளை பார்த்துட்டு பேசலான்னு போக ட்ரை பண்ணுவா. அப்போ உடனே கடவுள் கூப்பிட்டுக்குவாரு, நீ உன்னை சேர்ந்தவங்க யார்கிட்டயாவது பேச ட்ரை பண்ணா அதுக்கப்புறமா நீ வந்து இவங்களை பார்க்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு நான் உனக்கு கொடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்ல, அவன் எந்த இடத்துல யார் கூட பொறுக்கிட்டு இருக்கானோன்ட்டு காந்தா பார்த்துட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம இவன் கொஞ்சம் நல்லவன் மாதிரி தாங்க காட்டுறாங்க. அந்த நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் போடுறது, தாத்தாவுக்கு சரக்குக்கு கோட்டருக்கு தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி தரதெல்லாம் பண்ணுவான் போல. ஏன்னா இவன் ஒரு பார் டெண்டர். அது மட்டும் இல்லாம பாருக்கு வர பணக்கார பொண்ணுங்க எல்லாரையுமே உஷார் பண்ணி வச்சிருப்பான். இமோஷனலா இவனோட ரொம்ப கனெக்ட் ஆயிருவாங்க, பிசிக்கலாவும் கனெக்ட் ஆயிருவாங்க. இவன் ஒரு பொண்ணை விட மாட்டாங்க, எல்லாரையுமே உஷார் பண்ணி வச்சிருப்பான். அப்பதான் கெட்டோட என்ட்ரி. இப்ப வேலை போயிடுச்சு இல்லையா, அந்த பார்ல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்க வந்திருக்க. அப்புறமா என்ன நடக்கும்னா, நானோட ஃப்ரெண்டு கடலை போட்டுட்டு இருப்பான். தெரியாம அந்த கெட்டு பிள்ளை இருக்கு இல்லையா, அந்த பிள்ளைய இடிச்சுட்டு என்னமோ நமக்கு தப்பாவே நடக்குதே அப்படின்ற கன்ஃபியூஷனோட என்ன பண்ணுவானா, நான் எங்கேயோ போக ஒரு மெர்லின் மன்றோ மண்டச்சு என்ன பண்ணுவானா, வா நம்ம ரொமான்ஸ் பண்ணலான்னு இழுத்துட்டு போவா. அதெல்லாம் பார்த்துட்டு முடிய தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு காந்தா திட்டுறா, இங்க பாரு உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்குன்னு வாழ்க்கை இருக்கு, உண்மையான காதல் இல்லாம இப்படி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபியூஸை புடுங்கி விட்டுருவா. அவளுக்கு தான் நிறைய பவர் இருக்கே, என்ன நடக்குது போ நான் என் வேலையை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் ரொமான்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு கிளம்பி போறான். ஆக்சுவலி என்ன ஆயிடும்னா, அவனால இனிமே யார்கிட்டயுமே இமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் எதையுமே காட்ட முடியாத சூழ்நிலை உருவாயிருது. நெக்ஸ்ட் டே எங்க ஹாஸ்பிட்டல் தாங்க. ஹாஸ்பிட்டல் அவன் தனியா உட்காந்துட்டு ஏன் சோக கதையை கேளு தாய் குலமே அப்படின்ட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு வயசான தாத்தா உன்னால முடியும் உன்னால முடியும், you can do it அப்படின்ட்டு இருக்காரு. அப்ப நானோட பேரை சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து அவனுக்கு இப்ப செக் பண்ணணும், என்னாச்சு தம்பி அப்படின்னு கேட்க, அடிபட்டுருச்சா, கீழே விழுந்துட்டியா, இல்ல ஏதாவது ட்ரக்ஸ்னால இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்க, அது எல்லாத்துக்குமே அக்கா இப்பெல்லாம் பண்ணாதக்கா, பிசிக்கல் எக்ஸாமின் வேணா பண்ணிக்கக்கா, நான் போயிட்டாங்கிட்டு ஓரமா தூங்குறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுவான். சரி வாங்க அப்படின்னும் போது தயவு செஞ்சு இதை எப்படியாவது சரி பண்ணிருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா இந்த அசிஸ்டன்ட் பிள்ளைங்க எல்லாம் இருக்குங்க இல்லையா, டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை மொத்தமா காட்சி பொருள் மாதிரி அவங்க கண்ணு முன்னாடி காட்டிட்டு இருக்க, இதுதான் பேஷண்ட் இதுதான் சப்ஜெக்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காந்தாவும் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கா. நர்ஸு கிட்ட போட்டு இவளை முதல்ல வெளியில போக சொல்லுங்க அப்படின்ட்டு அவன் எந்திரிச்சு வேற வந்துடுறான். வரது மட்டும் இல்லாம என் வாழ்க்கையே கெடுத்துட்டு ஏடி சண்டால பாதகத்தின்னும் போது இங்க பாரு நான் யார் தெரியுமா, நான் தான் கடவுள்ட்டு அவ என்ன பண்ணுவானா அப்படியே டெரஸ்ல இருந்து குதிக்க போவா. ஐயோ கொலைக்கு ஐ விட்னஸ் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆத்தி போச்சே அப்படின்னு பார்த்தா திரும்பி பார்த்தா இங்கதான் இருக்கா. இங்க பாரு நான் இப்படியும் மறைவேன் அப்படியும் போவேன், எல்லா இடத்துலயும் நான் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு குரலி வித்தெல்லாம் சூப்பரா காந்தா காட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ உனக்கு என்னதான்க்கா வேணும் அப்படின்னும் போது நீ யாரையாவது லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா பாவம் காந்தாவோட ஃபேமிலியை காட்டுறாங்க. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ட்ரோன் எல்லாம் வச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயாவது காந்தா கிடைச்சிருவாங்களா அப்படின்ட்டு. அவங்க புருஷன் மென்ஸ் என்னன்னா அங்க இருக்க டெட் பாடி எல்லாத்தையுமே வச்சு ஒருவேளை அந்த இடத்துல காந்தா இருப்பாளான்னு தேட வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஆம்பளையோட டெட் பாடி கிடைச்சிருக்கும் போல. அப்புறமா திருப்பி எங்க காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்மளோட பய உள்ள இருக்கான் இல்லையா நான், அவனோட வாழ்க்கை போயிருச்சு இல்லையா, அதை நினைச்சு கமான் கமான் கமான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப பொண்ணுங்கெல்லாம் வராங்க உன் வேலையை பாருன்னு சொல்ல, அப்ப கெட்டு இருக்கா இல்லையா அவ இந்த இடத்த கிளீன் பண்ற வேலைக்கு சேர்ந்திருப்பா. சேர்ந்திருக்கும் போது பக்கத்திலேயே வந்துட்டு அப்படியே காந்தாவும் உட்காந்துருக்கா. காந்தா இப்ப இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியறா போல. அவ வந்து லவ்வுக்காக லைஃபுக்காக அட்வைஸ் பண்ண கடுப்பாயிட்டு இங்க பாரு உன் மூஞ்சியே எனக்கு பார்க்க பிடிக்கல, எதுக்காக என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லும்போது திருப்பி ஆஸ் யூஷுவல் என்னன்னா அந்த மர்லின் மன்ரோ மண்டச்சிருக்கா இல்லையா அவ நான் உனக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல வரது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இடையில இந்த ரொமான்ஸும் நடக்குது. கடவுளே என்ன தாங்கடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக மொத்தம் இவனை திருத்தவே முடியாது போல. இப்படி அவன் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல பென்ஸ் இருக்கார் இல்லையா, அவரு பாத்தீங்கன்னா காந்தாவோட தங்கச்சியோட பப்புக்கு வந்திருப்பாரு. அவங்க தங்கச்சிக்கு ஒரு மேல இன்ட்ரெஸ்ட் போல. அந்த பொண்ணு இவரை சமாதானப்படுத்துறதுக்காக சரக்கு வாங்கி தர போக இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்க. அவரோட ரிங் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பெஞ்ச் பார்த்துக்கிட்டே இருக்க அவரோட கையை போயிட்டு இவர் டச் பண்றா. டச் பண்றது மட்டும் இல்லாம என்னை விட்டுட்டு நீ போயிடாத அப்படின்ற மாதிரி அவர் புலம்புறாரு. இதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப என்ன நடக்கும்னா கெட்டு பொண்ணு இருக்கு இல்லையா, அழுகாதக்கா இங்க பப்புக்கு வரவங்க நிறைய பேர் மனசு உடம்பு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தான் இருக்காங்க, உனக்கு எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு கெட்டு காந்தாவுக்கு ஆறுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறமா எல்லாம் சரியாயிரும்ட்டு காந்தாவும் பார்த்துட்டு இருக்க. பென்ஸ் இருக்கார் இல்லையா, அவர் நல்லா சரக்கு அடிக்கிறதுக்கு தயாரா இருக்க, எப்படியாவது என் புருஷனோட சேர்ந்துடணும் கடவுளே, அதுக்காகவாது இந்த நார பையன் இருக்கான் இல்லையா அவனுக்கு ஒரு ஆளை செட் பண்ணி விடணும்னு இருக்க. உடனே கெட்டு இருக்கா இல்லையா அவ போயிட்டு அவங்க புருஷன் கிட்ட ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் சரியாயிரும்ட்டு அவங்க ஒய்ஃப் பண்ணுவா இல்லையா அந்த செகையை பண்ண. திருப்பி பென்ஸ் சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. சரக்கு அடிக்கிறது மட்டும் இல்லாம நிறைய அடிச்சிருவார் போல. பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வண்டியில வந்து அவரை புக் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வண்டி டிரைவர் இவரை ஒரு வாட்டி பார்க்க ஒருவேளை அவர்கிட்ட அடிச்சு புடுங்கி காசெல்லாம் எடுத்துருவாரோன்ட்டு பயமா பயந்துட்டு இருக்கா காந்தா. ஏன்னா ஒருவேளை ஏதாவது நடந்துடக்கூடாதுன்னு யோசிக்கும் போது என்ன நடக்கும்னா திடீர் திடீர்னு காந்தா வந்து அந்த டிரைவர் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போக, சரின்ட்டு என்ன நடக்கும்னா அவர்கிட்ட இருக்க பொருளை ஆட்டே போடலாம்னு நினைச்சு வச்சிருப்பான் இல்லையா, இப்ப காந்தா கண்ணு முன்னாடி வந்தனால அதெல்லாம் பண்ண முடியாது. அவர் பெசாட்டுக்கு வித்தியாசமா தூங்கிட்டு இருக்காரு. இவளுக்கு தான் சக்தி இருக்கே, கையை காலெல்லாம் ப்ராப்பரா அலைன் பண்ணிட்டு அவரை நிம்மதியா தூங்க வச்சுட்டு அவர் அப்படியே பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கா. என்னடா இது வாழ்க்கை, இப்பதான் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆன மாதிரி இருக்கு, அதுங்களாட்டி பிடிச்சவங்க நம்ம கூட இல்லைன்னா எவ்வளவு வருத்தமா இருக்கு. இதெல்லாம் புரியாம அந்த நான் பையன் எப்ப பாரு பொண்ணுங்க ஃபிகரு உஷாரு அப்படின்னு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு காந்தா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பா. அந்த நாரப்பையில நான் எங்க இருந்து திருத்துறதுன்ட்டு இவ அவங்க புருஷ மடியில படுத்து அழுதுகிட்டே இருக்கா. அப்பதான் மறுபடியும் நானை காட்டுறாங்க.
நானை கழுத்தை பிடிச்சி இழுத்து நீ இந்த பொண்ணு பின்னாடி சுத்துவியாடா சுத்துவியாடான்ட்டு பயங்கரமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்கா. உன்னால தாண்டா என் வாழ்க்கை போச்சுன்னு சொல்ல, நான் உன்னை என்னம்மா பண்ணேன், நான் இது வரைக்கும் உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்ட்டு பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோ, லவ்னு ஒன்று இருக்கு, லவ்வை விட்டு இந்த லஸ்ட்டை மட்டும் சுத்திக்கிட்டே இருக்க முடியாது, லைஃப் ஃபுல்லா லஸ்ட் கூட வராதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண. அப்ப அவன் ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்லுவான். சின்ன வயசுல அவங்க அப்பா அவங்க அம்மா விட்டுட்டு போயிட அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே நான் அழுகையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே வந்திருப்பான் நாட்டிருக்கேன். இது ஒரு ஃபிளாஷ்பேக். அவன் பிளே பாய் ஆனதுக்கு இதெல்லாம் ஒரு ரீசன் ஆமா. அது மட்டும் இல்லாம சரி இந்த வாழ்க்கை மாறிடும்னு சொல்லிட்டு டீனேஜ்ல ஒரு பொண்ணை லவ் பண்ண ட்ரை பண்ணுவானா. பட் அந்த லவ்ல என்ன ஏழ்ற நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இவன் கூட ஜாலியா ஒன்னா சுத்தம், ஃப்ரெண்ட் ஜோன்லயே வச்சிருக்கும் போல. இவனும் நல்லா பார்த்துட்டு ஒரு நாள் கிஃப்ட் பண்ணலான்னு போகும்போது இன்னொரு பையனோட அந்த பொண்ணு க்ளோஸா இருக்காத பாத்துருவான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்னடா இது வாழ்க்கை, பிடிச்ச பொண்ணு என்னன்னா இப்படி புட்டுக்கிட்டு போயிட்டாலே அதுவும் யாரோ ஒருத்தன் கூட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு ஃப்ரெண்ட் ஜோன்ல வச்சிருந்தது இவன் தப்பே கிடையாது. அதுல இருந்து அந்த பொண்ணை விட்டு விலகி வந்துட்டு சூசைட் பண்ணிக்கலாம் ட்ரை பண்ணுவான். பட் என்னன்னா அப்ப கடைசியில சூசைட் பண்ணிக்க கூடாதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. திருப்பி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சிருப்பா. பட் என்னன்னா இவனோட பிசிக்கை விட இன்னொரு பையனோட பிசிக்கை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப அட்ராக்ட் ஆக இவனுக்கு இந்த பொண்ணுங்கனாலே வெறும் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஆனா வந்து இதெல்லாம் கேட்டு அவளுக்குமே கஷ்டமா இருக்கும். சரி போய் தொலையுது, உனக்கு ஃபியூஸ் பிடுங்கி விட்டது நான் தான் வேணா உனக்கு ஃபியூஸை போட்டு விட்டுறேன், பட் ஒன்னே உன்னை புரிஞ்சுக்கோ, லவ்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சேஞ்சஸ்லாம் கொடுக்க இவன் இவ்வளோ சென்டியா எல்லா டைலாகும் பேசிட்டு இந்த கரண்ட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு யாராவது பொண்ணுகிட்ட போயிட்டு செக் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சரி போய் தொலை நாசமா போகன்ட்டு ஒரு பொண்ணு கூட போயிட்டு அவன் ட்ரை பண்ண போயிருப்பான். ஆனா அப்ப என்ன நடக்கும்னா ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போக என்ன நடந்துரும்னா இவன் மறுபடியும் கரண்ட்டை பிடுங்கி விட்டுருவா. எதுக்காக இதெல்லாம் பண்ணுவானா, லவ் பண்ணு, லவ்வோட கலந்த லஸ்ட் வேற, வெறும் லஸ்ட் மட்டும் வேறன்னு அட்வைஸ் பண்ண. இதுக்கப்புறம் அந்த கடவுள் வந்துட்டு அவளுக்கு டைம் லைன் கொடுத்துருவாரு. ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள நீ நானுக்கு காதலை கொண்டு வரணும்னு சொல்ல அவ அழுக ஆரம்பிச்சிடறா. என் புருஷனோட நான் சேரணும்னா நானுக்கு ஒரு பொண்ணை செட் பண்ணி விடணுமா, என்னடா இது வேலை அப்படின்ற லெவலுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி சும்மாலாம் இல்லாம மறுபடியும் இந்த காந்தா இருக்கா இல்லையா, இங்க பாரு தம்பி, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று பேசியாகணும், நீ ஒரு டீல் என்கிட்ட பண்ணிக்கோ, அதாவது என்னன்னா உனக்குன்னு ஒரு காதலை தேடிக்கோ, உண்மையான லவ் கிடைக்கிறதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்ல பப்ல வந்து பயங்கரமான செலிப்ரேஷன். இங்க வந்து ஜாலியா எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவும் போல நான் அவனோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கான். எப்பயும் போல இந்த ஃபயர் ஸ்டிக்ல ஒரு பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்கா. வேற லெவல்ல எல்லா பசங்களும் அந்த பொண்ணை பார்த்து வைப் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகா அவ ஆடி முடிக்க அவ வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர் மாதிரி போல எல்லா விஷயத்தையும் வந்து அவ ஃபன்னுக்காக பண்ணுவா போல. இந்த பொண்ணுகிட்ட அப்ரோச் பண்றதுக்காக என்ன பண்ணுவான்னா நான் போய் பேசுவான். அந்த பொண்ணுக்கு ட்ரிங்க் எல்லாம் கொடுக்க, ட்ரிங்க் கொடுத்த உடனே அவ உஷாராயிட்டா போல. அதாவது டிப்பம் டிப்பாம் டம்ப டிம்பாம் அந்த மாதிரி. ஆக்சுவலா என்ன நடக்கும்னா திடீர்னு யாரோ வந்து அவனை சப்பு சப்புன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, நானால பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்துட்டு இவனை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கும் போல. அப்ப இவன் சொல்லிடுறாங்க, வாப்பா இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் அவ்வளவுதான், அதுக்கு மேல நீ எடுத்துக்கிட்டேன்னா அது ஓன் தப்பு அப்படின்ற மாதிரி பேச அந்த பொண்ணு அவனை வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்கு. அவனுக்குள்ள ஏதோ ஒரு கில்ட்டு. இன்னொன்னு என்னன்னா இவன் லவ் பண்ண பொண்ணுங்க இருக்குங்க இல்லையா, அந்த லிஸ்ட்லயும் இந்த பொண்ணு இருக்கு. அதனாலதான் கடுப்பே. ஏன்னா லவ் பண்ணப்ப வேணான்ட்டு இப்ப வந்து வேணும்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? அதனால அவன் கடுப்புல அப்படியே வண்டியை வேக வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். போகும்போது பக்கத்துல வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட ஹீரோயின் இருக்கா இல்லையா, அதாவது காந்தா, அவ தான். அவ ஜாலியா வைபா வண்டியில ஏறி உட்காந்துட்டு உன்னை நான் விட மாட்டேன், உன்னை நான் தொடருவேன் அப்படின்ட்டு இருக்க. யாக்கா நீ வேற யாக்கா உயிரை வாங்கிக்கிட்டே இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையான்ட்டு அவன் வண்டியை விட்டு இறக்கி விட்டு போனா வண்டி மேலே ஏறி ஜாலியா உட்காந்துட்டு இருக்கா. கடுப்புல வேற ஒரு வண்டியில மோதுற மாதிரிலாம் அவன் பிரேக் போட்டுட்டு அந்த அக்காவை கீழே தள்ளி விட்டு போயிடுவான். அப்ப என்ன நடக்குதுன்னா, பென்ஸ் இருக்கார்ல, அதாவது காந்தாவோட புருஷன், அவர் சமைச்சுக்கிட்டு இருக்காருங்க. சமைக்கும் போது அந்த பிளாஷ்பேக்ல வந்துட்டு அவ வந்து எடுத்து கொடுத்த விஷயம், இந்த கிச்சன் ரொமான்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து உருகிக்கிட்டே இருக்காரு. பட் என்னன்னா தான் புருஷன் வந்து இப்படி கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கானேன்னு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா காந்தா. இன்னொரு பக்கம் கொழுந்தியா இருக்கா இல்லையா, அவ வர்றா. அக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த வழி நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது காந்தாவுக்கு பயமா வேற இருக்கு. என்னடா இது, நம்ம புருஷன் இப்படி ஆயிட்டானே, ரொம்ப நம்மள மிஸ் பண்றானே, அவனை விட்டுட்டு நாம இப்படி தனியா இருக்கோமேன்னு சொல்லிட்டு காந்தா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் காட்டுறாங்க ஹாஸ்பிட்டல்ல. வேற எதுவும் கிடையவே கிடையாது. அதாவது என்னன்னா, இது காந்தாவோட அம்மா தாங்க. அவங்க ரொம்ப வயசாயிட்டனால இப்படி இருக்காங்க. அதாவது இவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு, பென்ஸ் தான். அப்ப எங்க காந்தா அப்படின்னு கேட்க, உங்க பொண்ணு இப்ப வெளியில போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தை மாதிரி மாறிட்டாங்க, அவங்க மனநிலை வந்து நார்மலா கிடையாது. அப்போ அவங்க அம்மா கிட்ட அவ்வளோ அழகா பொறுமையா பென்ஸ் பேசுவான். இதெல்லாம் பார்த்து காந்தா பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா, இப்படிப்பட்ட புருஷனை நம்ம விட்டுட்டோமேன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்கணும், அவங்க பொண்ணு இல்லைன்றதை நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு சொல்லிட்டு பென்ஸ் பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்ப திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னா காந்தா வந்து அந்த அம்மா கண்ணுக்கும் தெரிய, எங்க பாப்பா வாடா வாடான்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா தெரியும்ல, சில டைம் அவ இமோஷனல் ஆனா எல்லார் கண்ணுக்கும் தெரியவா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்க பொண்ணு வரல அப்படின்னு சொல்லிட்டு பென்ஸ் சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டியும் பாத்துறாங்க. பாட்டி பார்த்தது மட்டும் இல்லாம அந்த அம்மா மயங்கி விழுந்துட்டு வே வே வேன்னு கத்துது. மா சமாதானம் சமாதானம்ட்டு இவ வந்து அப்புறம் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இப்போ அவளோட டாஸ்க் அவ கம்ப்ளீட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்றான்னா நானும் தேடிதான் வந்திருப்பான். இவன் எப்பயும் போல ஜாலியா கிளம்பிட்டு யாரோ ஒரு பொண்ணு கூட அப்பாயின்மெண்ட் புக் பண்ண போல. ஆனா இங்கே காந்தா வந்து நின்றுட்டு இருக்கா. ஏன்னா உனக்கு வேற வேலை இல்லையா, இப்ப எங்கடா போக, யாழை பார்க்க போற, உனக்கு என்ன எப்ப பாரு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா, திடீர்னு வந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் காட்டுறாங்க. இந்த பொண்ணு ஒரு இன்ஃப்ளூயன்சருங்க. இவன் அந்த கடையில போய் தின்னுட்டு, ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நான் வெளியில போயிட்டு இருக்கும்போதுன்னு பேசுவாங்களே அந்த டைப்பு. அப்படி இவ பேசிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருப்பா. செல்ஃபி பூத் மாதிரி ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணா உள்ள வந்துட்டு ஃபுல்லா சூரியகாந்தி பூ இருக்கு. அந்த பூவுக்கு பக்கத்துல உட்கார நான் இருக்கானே அவன் போயிட்டு போஸ்ட் கொடுத்து நின்றுட்டு இருக்கான். நிக்கிறது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இவனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிடுறா. இப்ப நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து தரேன்ட்டு அவளை போஸ்ட் கொடுக்க சொல்ல மாத்தி மாத்தி போட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா தேனி அவ வாயில கூட்டிருது. எல்லாரையும் சுத்தி தேனி துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாய் வப்புன்னு வீங்கி போயிருதுங்க. அவளை இழுத்துட்டு போயிட்டு ஏதாவது நம்ம சரி பண்றதுக்கு பண்ணணும்னு போது மாத்தி மாத்தி கலர் கோலா இருக்கு இல்லையா, அதை மேல ஊத்திக்கிறாங்க. ஒன்னா ஓடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த புள்ள கண்ணுக்கு நான் ரொம்ப ஹேண்ட்ஸமா தெரியுனா, சோ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேருமே ஒரு தண்ணி குட்டைக்குள்ள விழுந்துறானுங்க. அது சாக்கடை மாதிரி போல, திண்டுக்கல் அரண்மனை குளம் ஒரு ஏரியா இருக்கும் போல அந்த மாதிரி இருக்கு. சொல்ல போனா என்ன ஆயிருதுன்னா ரெண்டு பேருமே அந்த குட்டைக்குள்ள விழுந்துட்டு அவ உதடு வீக்கத்தை சரி பண்றதுக்காக கிஸ் அடிச்சுக்கிறானுங்க. இந்த பொண்ணு இவனால இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அவன் நம்பர்லாம் வாங்கியாச்சு. அப்புறமா என்ன நடக்கும், வாழ்ந்தா இவ கூட தான் வளர்ந்த மோடுக்கு போயிடுறான் நானு. அப்ப வீட்டுக்கு போக ட்ரை பண்றா. அப்ப கெட்டு இருக்கா இல்லையா, அவ வீடும் பக்கத்துலதான் இருக்கும் போல. கடங்காரங்க வந்து அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க.
அந்த இடத்துல இருந்து ஹெல்ப் பண்ணது வேற யாரும் கிடையாது, இவன் தான். ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க தம்பி இருக்கான் இல்லையா, அவனெல்லாம் பார்க்க இந்த புள்ள கஷ்டப்படுற நிலைமையில இருக்கு போல, அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு அவன் யோசிச்சுட்டு போயிடுறான். வேற எதுவுமே அவன் நினைக்கல. மற்ற பொண்ணுங்களை பார்க்கும்போது அவனுக்கு தோணக்கூடிய ஃபீல் வந்து இவளை பார்க்கும்போது இல்லை. கெட்டு இருக்கா இல்லையா, அவகிட்ட ஒரு ஐபேடு கொடுத்துட்டு போக இந்த குட்டி தம்பிக்காக, அதையும் அவன் வாங்கி வச்சிடறா. அப்புறமா என்ன, எப்பயும் போல நம்ம நான் என்ன பண்றான்னா அந்த மாடல்ஸ் குளிக்கிற வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்தோன்னே திருந்த மாட்டியாடா, இதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவ புலம்பிக்கிட்டு இருக்கும்போது நானோட எக்ஸ் லவர் வராங்க. அவ இமோஷனலா நிறைய பேச ட்ரை பண்றா. பட் அவன் மதிக்கவே மாட்டேங்கிறான். ரீசன் என்னன்னா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஏன்னா அவன் ஏமாத்திட்டு போயிருப்பாளே அதனாலதான். போயிட்டு வந்த கடுப்புல குப்பை தொட்டியை போட்டு மிதிச்சிட்டு இருக்க தூய்மை பணியாளர் ஒருத்தர் செருப்பு பிஞ்சிரும் திட்டுறாரு. இருங்கண்ணே நான் எடுத்து வச்சிருக்கேன், மன்னிச்சிருங்கன்னு குப்பையை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு பக்கத்துலதான் வந்து பென்ஸ், அதாவது காந்தாவோட புருஷன் இருக்கார் இல்லையா, அவரும் மச்சினிச்சியும் ஹார்பருக்கு வந்திருக்காங்க. அதாவது இங்க யாராவது ஒருத்தர் கரை ஒதுங்கினா கண்டிப்பா சொல்றோம், யாராவது ஒருத்தர் மாட்டிக்கிட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காந்தாக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ச்சே, எப்படியாவது நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சீக்கிரம் போகணும்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த நாளே நானும் காட்டுறாங்க. சட்டையே போடாம ஜாலியா பர்ஃப்யூம் அடிச்சிட்டு இருக்கான். ஏன்டா நீ இப்படி பண்ற அப்படின்னு எப்பயும் போல திட்டிட்டு அவனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாம இவன் பர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டே ஜாலியா நிக்க, பாசமா இருக்கா வாசமா இருக்கான்னு கேட்க, ஏய் உனக்கு ஒரு கும்பிடு, உன் வாழ்க்கைக்கு ஒரு கும்பிடு, தயவு செஞ்சுடா அந்த மாதிரிலாம் சுத்தாதடா, அதெல்லாம் தப்புடான்னு கெஞ்ச. அக்கா நான் என்னக்கா பண்ணேன், ஆல் கேர்ள்ஸ் ஃபாலோவிங் மீ அப்படின்ட்டு இருக்கியா. ஏ புரிஞ்சுக்கடான்னு அந்த அக்கா தனியா உட்காந்து காந்தா அழுதுகிட்டு இருக்கா. போய் தொலை நாசமா போறவனேன்னு சொல்லிட்டு அவ விட்டுறா. பார்த்தா ஒரு மாடல் பொண்ணு ஸ்டார்டிங்ல அந்த இன்ஃபுளுயன்சர் இருக்கார் இல்லையா, அவளை பார்க்க தான் போயிருப்பான். அவளுக்கு ஃபிளார் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் போட்டோஸ் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. சரியான சோக்கு, மொரட்டு சோக்கா இருப்பான் போல, நான் ஒரு பொண்ணையும் விட மாட்டேங்கிறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஜாலியா காரை விட்டு இறங்கிட்டு இருக்கும்போது கெட்டு வீட்டுல எப்பயும் போல இந்த ரவுடி பசங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கடன் வசூலிக்க வந்திருக்கானுங்க. அதுல அவளை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவாங்கங்க. தள்ளி விட்டதுலயும் நானுக்கு நன்றி சொல்லுவேன்னு ஒரு லெட்டர் ஸ்டிக்கு வந்து ஒட்டி விட்டு போயிருப்பா. இதெல்லாம் எடுத்து நான் என்ன பண்ணுவேன்னா, என்னதான் பார்க்க வந்தியான்னு வம்பளுக்கு, உன்னெல்லாம் நான் பார்க்க வரல ராசா அப்படின்ட்டு அவ அமைதியாவே இருந்துட்டு இருக்கா. மற்ற பொண்ணுங்க கிட்ட ஃபிளர்ட் பண்ற மாதிரி இவகிட்டையும் சரி காந்தா கிட்டையும் அவன் ஃபிளர்ட் பண்றதே இல்லை. சரின்ட்டு அந்த லெட்டரை பார்த்தானே, ஓஹோ அப்படியா கதை அப்படின்னு ஜாலியா எடுத்துக்கிறான். இவன் அதை அவளை பெருசாலாம் எடுத்துக்கல. சரி ஓகே உன் கால் கொஞ்சம் வீங்கி இருக்க மாதிரி இருக்கு, இந்தா மருந்துன்னு சொல்லிட்டு கொடுக்க வர, இல்ல இல்ல எனக்கு வேணான்னு சொல்ல, நான் வந்து கேட்டு ஒரு பொண்ணு வேணாம்லாம் சொல்லி நான் வாழ்க்கையில பார்த்தது இல்லைன்னு காலையே மிதிச்சிடான். சனியை முடிச்சவனை ஏன்டா மிதிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவ காலை நின்றா. அவன் மருந்து போட்டு விட்டுட்டு இருக்கா. லைட்டா வந்து சுளுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மருந்து அடிக்கடி போடுங்க சரியாயிரும்ட்டு அவன் போக, பிளே பாய்ஸ்னா அப்படிதான் போல. அப்ப அவன் பின்னாடி ஒரு சோக்கு ஒருத்தி சுத்திக்கிட்டு இருப்பா இல்லையா, எப்ப பாரு வேற வேற கெட்டப்ல, அவ வந்து உன்னதான் நான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கா. ஐயோ என்னைய காப்பாத்து, கொஞ்ச நேரம் ஒரு ரூம்ல எனக்கு அடைக்கலம் குடு, அவ எப்பயும் போல என்னைய துரத்திட்டு வந்துட்டா அப்படின்னு ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் கதவை திறந்துட்டு பார்த்தா அந்த பொண்ணு போயிட்டாளான்னு யோசிச்சாலே மறுபடியும் அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு விரட்டி அடிச்சு விட்டு நிம்மதியா இருக்கான். இப்பதான் அப்படியே பென்ஸ் வேலை பார்க்குற ஹோட்டலை காட்டுறாங்க. காந்தாவோட ஒய்ஃப் இருக்கா இல்லையா, அவ தான் என்னன்னா நல்லா சமைச்சிட்டு இருக்கா. அப்ப என்னோட மனைவியை காணவில்லை கண்டுபிடிச்சு கொடுங்கன்ற மாதிரி போஸ்டர் இருக்கும். அதை பார்த்துட்டு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் மொத்தம் மனுஷன் அவளை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு போல. இங்கிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இவனை காட்டிட்டு இருக்காங்க. அதாவது நானோட ஃப்ரெண்டு அவன் எப்பயும் போல பார்ல ஜாலியா வேலைகள் பார்த்துட்டு இருக்க, அவளோட புருஷன் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வந்திருப்பார் போல, சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பயங்கர போதையில இருந்துட்டு இருக்காரு. ஆனா நான் இப்ப எங்க போயிருப்பான, அந்த இன்ஃபுளுசர் பொண்ணு இருக்கா இல்லையா, அவ போயிருக்க இடத்துக்கு தான் எப்பயும் போல ஃபிளார் பொக்கே எடுத்துட்டு போக அந்த பொண்ணு நான் தான் இருப்பான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு பப்ளியான பாய் நின்னுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லைங்க, நான் உங்களோட பெரிய ஃபேன், நீங்க என்னோட போட்டோ எடுத்துக்கோங்க ப்ளீஸ்னு கெஞ்சி செல்ஃபி எடுத்துக்கிட்டு என்ன பண்றான்னா அப்படியே பயங்கரமா அவ கழுத்தை பிடிச்சி நெரிச்சு குளோரோஃபார்ம் எடுத்து மூஞ்சில அடிச்சு விட்டுறான். அவளை கடத்திட்டு போயிட்டு அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண தான் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம் பார்த்து நான் வந்துடுறான். இந்த சப்பி பாப்பாவை வந்து அவ அடிச்சு காப்பாத்தி ஒரு வழியா கன்னெல்லாம் வச்சு எப்படியோ அந்த பொண்ணை வந்து ஹெல்ப் பண்ணி காப்பாத்த ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல பாண்டிங் உருவாயிருது. பொண்ணுங்களுக்கு பொதுவாகவே ஒரு சின்ன ஹெல்ப் பசங்க பண்ணாலுமே அது வந்து பெருசா தானே தெரியும். அதே கான்செப்ட் தாங்க இங்க கெட்டு இருக்கா இல்லையா, அவ அந்த கடன் பிரச்சனைனால ரொம்பவுமே மாட்டிக்கிட்டா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம சரக்கு அடிச்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளோட வாழ்க்கையையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காந்தா, அவ புருஷன் இருக்கா இல்லையா, அவன் பக்கத்துல இருக்கும்போது அந்த கல்யாணம் ஆன போட்டோஸ்லாம் பார்த்து ஏங்கிட்டு இருக்கு. என் புருஷன் என்ன இவ்வளோ மிஸ் பண்றாரான்ட்டு பாவம் காந்தா அதுவே பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்க நான்லாம் சும்மா இல்ல, அழுதுட்டு இருக்க அந்த பொண்ணு கண்ணெல்லாம் தொடச்சு விட்டு மாத்தி மாத்தி ஹக் பண்ணிக்கிறானுங்க. ரெண்டு பேருக்கும் இடையில கிஸ்ஸிங்லாம் நடக்குதுங்க. ஆக மொத்தம் இந்த பொண்ணு எப்பயும் போல நானோட வலையில விழுந்தாச்சு. வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும் அப்படின்ற மோடுக்கு தான் அவன் போயிட்டு இவளை கிஸ் அடிச்சிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து கெட்டு இருக்கா இல்லையா, அவ வந்து போதையில் என்ன பண்றான்னா இந்த கதவை திறந்துட்டு அப்படியே உடச்சிட்டு வந்து வெளியில விழுந்துடுறா. இப்போ என்ன பண்றது, அந்த பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால கெட்டிருக்கா இல்லையா, அவளை தூக்கிட்டு வந்து நான் அவனோட ரூம்ல போட்டிருக்கான். இங்க பாரு சண்டால பாதகதி, உன்னால நேத்து ஒரு ஃபிகர் போயிருச்சுடி அப்படின்னு நான் புலம்பிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா, நீ இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சன்ட்டு எல்லாத்தையும் அவன் எக்ஸ்பிளைன் பண்ண, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டி, என் பாவம் உன்னை சும்மா விடாதுடின்னு புலம்ப, மன்னிச்சு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேச ட்ரை பண்றா. இந்த சண்டை கடையிலே காந்தா வந்துரு, நைட் இவ என்ன பண்ண தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் முதல்ல இருந்தான்னு காந்தா ஏதோ சொல்ல ட்ரை பண்றா. சும்மாரு சும்மாருன்னு சொல்றதோட இந்த பார்ட் முடியுது. மீதி என்ன நடக்குதுன்றதை நெக்ஸ்ட் பார்ட் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.